வணக்கம். நம்ம இப்போ எந்த இடம் பார்க்க போறோம்னா, நம்ம வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள செஞ்சிக்கோட்டைக்கு போயிருக்கோம். நான் வந்து என் குடும்பத்துடன் சென்றிருந்தேன். இந்த சம்மரில் குழந்தைங்களுக்கு ஏதாச்சும் இடத்த காட்டணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் வந்து வரலாற்று சிறப்புமிக்க இந்த செஞ்சிக்கோட்டையை அவங்க பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ செஞ்சிக்கோட்டையை பார்த்தீங்கன்னா, உள்ள நுழையிறதுக்கு வந்து பெரியவங்களுக்கு 25 ரூபாய் நுழைவு கட்டணம் வாங்குறாங்க. ஆனால் குழந்தைங்களுக்கு இலவசம் தான். ஸோ செஞ்சிக்கோட்டை வந்து பல்வேறு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சிகள், வரலாற்றுலாம் இருக்கிறதுனால குழந்தைங்களை கூட்டிகிட்டு போயிருந்தேன். ஸோ இந்த செஞ்சிக்கோட்டை பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ளது. இந்த செஞ்சிக்கோட்டை வந்து 12 மற்றும் 13ஆம் நூற்றாண்டு காலத்தில் கட்டப்பட்டது என்றும், சோழர்கள் மற்றும் பல்லவ காலத்தில் கட்டப்பட்ட இருவேறு கருத்துக்கள் நிலவுகின்றன. ஸோ அந்த கோட்டையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு குளம். இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நிறையா ராணி மஹால்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நிறையா ரொம்ப இது அழகான வந்து கட்டமைப்பு கட்டப்பட்டுள்ளது. இந்த இடத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கோபுரமாக இருக்குது. அது ரெண்டு வழி வந்து ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ நம்ம வந்து மேலே போகிறப்போ ஒரு பக்கம் கீழே வர மாதிரி நாம் அந்த கட்டமைப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமிக்க அளவுக்கு பிரம்மாண்டமாக அமைச்சிருக்காங்க. ஸோ எந்த ஒரு தொழில்நுட்பம் இல்லாத காலத்துல இந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு பார்க்குறதுக்கு ரொம்ப வியப்பாக இருக்குது. ரொம்ப அழகாக ரொம்ப சூப்பராக கட்டியிருக்காங்க. இதுதான் வந்து இந்த செஞ்சிக்கோட்டை மேலே இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா செஞ்சிக்கோட்டை ராஜா கோட்டைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு நேர் எதிரிலே வந்து ராணி கோட்டை இருக்குது. ஸோ நான் ராஜா கோட்டை பக்கம் இருந்த எல்லா இடத்துக்கும் போயிருந்தேன். இந்த ராணி கோட்டையும் நீங்கள் பார்க்குறது அது ராணி கோட்டை. ரெண்டு கோட்டையுமே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். தமிழ்நாட்டில் மிக சிறப்புமிக்க ஒரு வரலாற்று மிக்க இடம் இந்த செஞ்சிக்கோட்டை. ஸ்கூல் டூரில் கண்டிப்பாக அதை கூப்பிட்டு வருவாங்க. ஸோ சம்மரில் வர்றதுக்கு அவ்வளோ சரியான டைம் கிடையாது. ஏன்னா மழை வந்து கிட்ட நம்ம 1 மணி நேரம் ஏற மாதிரி இருக்கும். தண்ணி வசதி அவ்வளோ பெருசாக இல்லை. அதே மாதிரி நம்ம வந்து எதுவும் ஸ்நாக்ஸ்லாம் கொண்டு போகக்கூடாது. கீழே செக்யூரிட்டியே அங்கே அவாய்ட் பண்ணுறாங்க. இது வந்து நீங்கள் வாட்டர் can எடுத்துகிட்டு போகிறது நல்லது. ஸோ செஞ்சிக்கோட்டை பார்த்தீங்கன்னா சுற்றி வந்து நிறைய கட்டமைப்பு இருக்குது. ஸோ நீங்கள் பார்க்குறீங்க, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கோட்டையும் ரொம்ப அழகாக கட்டியிருக்காங்க. இங்கே ஆண்ட மன்னன் பார்த்தீங்கன்னா ரொம்ப வலிமையான போர் யானைகளையும் கோட்டையும் மதில்களையும் கொண்ட செஞ்சுடையான் என்பவர் தான் இந்த கோட்டையை ஆண்டிருக்காரு. அதே மாதிரி இந்த கோட்டை பார்த்தீங்கன்னா நாயக்கர்கள், மராட்டியர்கள், முகலாயர்கள், ஆற்காடு நவாப்புகள், பிரெஞ்சுக்காரர்கள், ஆங்கிலேயர்கள் என மாறி மாறி இந்த கோட்டையை வந்து அவங்க ஆண்டிருக்காங்க. அவங்க வந்து இந்த கோட்டையானது பல்வேறு போர்களை வந்து கண்டும், ஆனால் இது கம்பீரம் குறையாம அப்படியே இருக்கு. அதுதான் இந்த கோட்டையோட மிக சிறப்பு. இந்த கோட்டையில் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு குளம் இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வந்து ராணிங்க வந்து குளிக்கிறதாகவும் மற்ற வீரர்கள் வந்து குளிச்ச பயன்படுத்துறதுக்காகவும் இருந்து சொல்கிறாங்க. பட் கல்வெட்டு அவ்வளோ பெருசாக இல்லை. அவங்க சொல்கிறது வந்து இது முன்னொரு காலத்து வந்து இந்த குளம் ரொம்ப பிரமிப்பாகவும் ரொம்ப அழகாகவும் இருந்ததாக இருந்துச்சு. பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த குளத்தை அந்த அளவுக்கு பராமரிப்பு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. ஸோ நான் குழந்தைங்களுக்கு சுற்றி காமிச்சோம். இவ்வளோ பெரிய ஒரு குளத்தை சுற்றி பிரம்மாண்ட முறையில் ஒரு கட்டட அமைப்பு கட்டியிருக்காங்க. ஸோ இங்கே வந்து இந்த நீர்ப்பாசனம் வந்து இந்த கோட்டைக்கு தேவையான அனைத்து நீர் தண்ணியும் இந்த குளத்துல கிடைச்சதாகவும் சொல்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த செஞ்சி கோட்டைக்கு உங்கள் குழந்தைங்கள கூட்டுவாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு வரலாற்று மிக்க இடங்கள் நம்ம குழந்தைங்களுக்கு காமிக்கிறது, அப்புறம் இது மாதிரி ஒரு வரலாற்றை சொல்ல முடியாது. நான் நிறைய இதை பற்றி படித்தோம். இங்கே வந்து நெல் களஞ்சியம், அப்புறம் போர்முனை இடங்க, பயிற்சி கூடம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடம் அங்கே அமைப்பு இருக்குது. எல்லாமே காலப்போக்கில் வந்து பாதி அழிஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் பார்க்குறதா நெல் களஞ்சியம். இது மாதிரி 3 இடம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான டன் வந்து நெல்களை வந்து பதப்படுத்தி வச்சுருப்பாங்க. போர்க்காலத்துலேயும் மற்ற நேரங்களையும் வந்து ஊருக்குள்ள மக்களுக்கு எடுத்ததுக்காக இது பயன்படுத்திருக்காங்க. ரொம்ப சிறப்பான இடமா இருந்துச்சு. அதே மாதிரி இந்த இடமும் நல்லா ஒரு மரங்கள் நிறைந்த இடமா இருந்தால குழந்தைங்க நாங்கள்லாம் வந்து கொஞ்சம் இளைப்பாரி ரொம்ப மகிழ்ச்சியாக இந்த இடத்த என்ஜாய் பண்ணோம். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சிக்கோட்டை வந்தீங்கன்னா நிறைய இடத்த பார்க்கலாம். இங்கே நிறைய பிரம்மாண்ட இடங்கள்லாம் அமைஞ்சிருக்கு. ஆயுத கிடங்கு, நெல் களஞ்சியம், அப்புறம் நிறையா விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு இடமும் ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விழுப்புரம் மாவட்டம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக செஞ்சிக்கோட்டையை மறக்காமல் பாருங்கள். நம்ம சாதாரண நினைப்போம், அப்போ இருந்த ராஜாக்கள்லாம் வந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்காக ரொம்ப நிறையா விஷயங்களை பண்ணியிருக்காங்க. ஆனால் வரலாற்று பல விஷயம் வந்து அழிக்கப்பட்டிருக்கு. மிஞ்சிருக்க விஷயத்த நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வரலாற்று கதைகளாகவும் சொல்கிறோம். ஆனால் உண்மையான முழு கதை யாருக்கும் தெரியாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள்.